அண்ணா வணக்கம். முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கண்ணா?
செங்கோட்டையன் என்ற ஒரு இளைஞர், சின்ன பையன், ஒரு வாலிபன் தாவைக்கால வந்து இணைஞ்சதை பத்தி உங்களுடைய கேள்வி அதானே? மானங்கட்ட கேள்வி. அந்த ஆளு ஒரு மானங்கட்ட மனுஷன், பாவம் சாக போகும்போது சங்கரா சங்கராங்கிற மாதிரி நீ சாக போற, எழுபத்தி ஏழு வயசுல சொல்றாங்க தங்கச்சி, சாக போற. இப்ப போய் வந்து நீ ஒன்பது முறை கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து நீ வந்து எம்எல்ஏ ஜெயிச்சிருக்க, பல முறை மந்திரியா இருந்திருக்கிற. என்ன நீ வந்து சரி நல்லா சம்பாரிச்சுட்ட, நல்லா கொள்ளையடிச்சு வச்சுட்ட, அப்படியே அமைதியா போக வேண்டியதானே பாருங்க. இதுதான் இந்த இந்த திராவிட மாடல் அரசு இருக்கவனும் இந்த திராவிட கட்சி உள்ளவன் சாகிற வரைக்கும் பொறுப்புக்கு அலைஞ்சு திரிவான். இதுதான் முக்கியம். அவன் சும்மா படுக்க மாட்டான். சாகிறப்ப கூட அவன் பதவியிலே சாகணும். என்ன செத்தா கூட பதவி வச்சா சிறப்பா இருக்குமா? அப்படிப்பட்ட பிக்காளி பயலுக அந்த ஆளுக்கு தேவையாதெல்லாம் உன்னை என்ன இல்லை, உன் வீட்டு அரிசி இல்லையா பருப்பு இல்லையா, எதுக்கு அவன் தலையெழுத்திற்கு சாக போகும்போது அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு சாகணும்ட்டு. இங்க பாருங்க, செங்கோட்டைன்னு ஆரம்பிச்சிங்க, என்ன வந்துச்சு? வாச்சாத்தி ஒரு குறுக்கு வந்துச்சு. செங்கோட்டையன் நீங்க செங்கோட்டையன் வராரு வாச்சாத்தி. அட பிக்காளி பயலே, தொண்ணூத்தி ரெண்டுல ஜூன் இருபதுல மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்ணானே அண்ணா. அங்க அங்க இருந்த அந்த அமைச்சர் நீதானடாப்பா, வனத்துறை அமைச்சர். அப்ப அத்தனை பேர் கொன்னாங்களடா, அத்தனை பொம்பளை பிள்ளைகளை பால் வன்புற கொடுமை பண்ணி கேவலப்படுத்துனீங்களடா. அவ்வளவு பெரிய கொடுமைக்கும் வந்து ஒரு வழக்கு கூட போட முடியாத தடுத்து யாரா நீதானே? அப்படிப்பட்ட நல்லவன் தான் நீனு. அப்ப செங்கோட்டையன் என்று சொல்ல சொல்ல அவர் உள்ள அந்த ஊழலும் லஞ்சமும் என்ன இதெல்லாம் வெளியே வரும். நல்ல பண்புகள் வராது. ஐயா அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்கன்னு வரவே வராது. இன்னும் அதிகபட்சமா கேவலமா தான் வரும். செங்கோட்டையனை பத்தி கேட்கணும்னா என்ன சொல்றது, மிச்சத்தின் சொச்சம், மிச்சத்தின் சொச்சம் ஐயா என்ன. அதால வந்து அவரை பற்றி தவிர்த்துடுங்க. பாவம் வயசாகி போச்சு, அவர் இதுக்கப்புறம் கேவலப்படுத்த விரும்பல.
நாம் தமிழர் கட்சிக்கு செங்கோட்டையன் அவர்கள் வரல அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல அண்ணன் பேசுற மாதிரி தெரியுதா?
ஐயோ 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 ஐயோ, இந்த கேள்வி எப்படின்னா கடுமையான கேள்வி இல்ல, காமெடியான கேள்வி. என்ன நீங்க கடுமையா கேள்வி கேட்கணும். ஏன்னா சீமான் மக்களின் முதல்வர், சீமான் தம்பிகள் உடை அணியாத மக்கள் ராணுவம். அப்படிப்பட்ட பிள்ளைகள்கிட்ட வாச்சாத்தில கற்பழிப்புல மாட்டிக்கிட்டு அந்த மக்களுக்கு பூரா வந்து துரோகம் பண்ணிட்டு அதை வழக்கே போகாம தடுப்பேன். அன்னைக்கு இருந்த அந்த கம்யூனிஸ்ட்வாதி ஐயா நல்லரசன் போன்றவர்கள்லாம் வந்து அந்த வழக்கை கொண்டு போயிட்டு அந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட குற்றவாளி, கொலை குற்றவாளி நாம் தமிழ் கட்சியில ஐயோ சேர்த்துக்கப்பா பாப்பா நீ நல்லவனா, காமெடி பண்ணாதம்மா.
திரௌபதி டூ படத்துல சின்மயி பாடினதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு போட்டுக்கிறாங்க. எதற்காக இந்த மன்னிப்புன்றதையும் வந்து மோகன்ஜி கேட்டுக்கிறாரு, அதற்கான விளக்கத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா?
இல்ல நான் அந்த பதிவு பார்த்தேன், முழுசா பார்த்தேன் நானு.
என்னுடைய பார்வையில இது இது கட்சியோட பதிவு கிடையாது, தனிப்பட்ட என்னுடைய கருத்து. என்னுடைய பார்வையில சகோதரி சின்மயி நல்ல பாடகி, அதுல மாட்டு கருத்து இல்லை. இப்ப இப்ப கூட வந்த அந்த தக்கலை பட பாடல கூட நான் பாட்டு கேட்டு ரசிச்சேன். அப்புறம் இனிமையான குரல் சொந்தக்காரர், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, அதுல மாட்டு கருத்து இல்லை. ஆனா நீ வந்து ஒரு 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 இசையமைப்பாளர்கிட்ட ஜிப்ரான் நினைக்கிறேன் அவரு, அவர்கிட்ட பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பாடலை பாடிவிட்டு அதுக்கப்புறமா உனக்கு என்ன நடந்தது தெரியல, என்ன அச்சுறுத்தலா அழுத்தமா அது என்ன கர்மமா நமக்கு தெரியாது.
ஆமா,
நீ வந்து நான் நான் வருத்தப்படுறேன் அதை நீக்கிடுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமா பாக்குறேன். முழுக்க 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 இப்படிப்பட்ட ஒரு பாடகியை மக்கள் ஏற்கக்கூடாது. நீ எவ்வளவு பெரிய பொருள் சொந்தக்கார கூட இருந்துட்டு போ, என்ன பெரிய நூறு அவார்டு கூட வாங்கி வச்சுட்டு போ, ஆனா உன் மனசுல அழுக்கு இருக்கு, அதை நகட்டணும். என்ன ஏன்னா உனக்கு பிடிக்காத உனக்கு பிடிக்காத ஒரு ஒரு இயக்குனர்னாக்க நீங்க பாட மாட்டீங்களா? நீ காசு வாங்கி தான் பாடுற, சும்மா நீ சும்மா பாடினியா?
கலை பொதுவானது தானே.
கலை பொதுவானதானே, நீ வெறும் பாடித்தாங்க, உனக்கு என்ன எழுதி கொடுத்தாலும் நீ அதான் பாட்டு போக போற, அதுக்கு நீ பணம் பெற்றுட்ட, உன் வேலை முடிஞ்சு போச்சு.
உம்
அதுக்கப்புறம் போயிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலம். இது வந்து அந்த வன்னிய சமுதாய சமுதாயத்தோட இயக்குனர் தெரிஞ்சு நீ பேச போறதா எனக்கு தெரியுது எனக்கு. அப்ப உனக்கு வன்னியர்னா பிடிக்காதா? உனக்கு வன்னியர்னா பிடிக்காதா சொல்லு பாப்போம். அப்ப இப்படி அந்த சாதி வன்மம் உன் மனசுக்குள்ளே இருக்கும்போது நீ எப்படி சராசரி பாடகியா மாறு மாறுவ? ஆகவே என்னுடைய குற்றச்சாட்டு அவங்க அவங்க சின்மயி மீண்டும் வந்து ஐயாட்ட மன்னிப்பு கேட்கணும். அந்த இயக்குநர்கிட்டயோ ஐயா இசைய ஜிப்ரான்கிட்டயோ மன்னிப்பு கேளுங்க. என்ன உங்களுக்கு முடியலன்னா அவன் பாட்டு ஆகிட்டு இப்ப போறாங்க, அவருக்கு பாடகி இல்ல, ஆயிரம் பாடகி இருக்காங்க இன்னைக்கு வச்சு அவங்க அவங்க பாட போறாங்க. நீ மட்டும் தலை சிறந்த பாடகிலாம் கிடையாது. நான் அதை புரிஞ்சுக்கணும். ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நீ பயன்படுத்தணும். அப்புறம் சாதி வன்மத்தை நீ காட்டுற தவறு. திரும்பவும் சொல்றேன், தங்கச்சி சின்மயியை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
சில வருடங்களாக வந்து பாடகி சின்மயியை வந்து தடை செய்து வச்சிருந்தாங்க, பாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வைரமுத்து ஐயாவோட இஷ்யூ நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதற்கு பிறகு பாட வாய்ப்பு கொடுத்த பிறகு
நாங்க அப்போதைக்கு ஐயா வைரமுத்து பிரச்சனை வெளியே வரும்போது நாங்க நின்றது வைரமுத்து பக்கம் இல்ல, சின்மயி பக்கம். அதை நம்ம நியாயப்படுத்தி பேசல. ஐயா ராதாரவி பேசும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, சின்மயி மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சாங்க. நாங்களாம் அதை கண்டிச்சோம். பொதுமக்களா இருந்தோம், ஒரு அரசியல் களத்துல இருந்தோம், நாங்களாம் கண்டிச்சோம். இல்ல ஒரு இளம் பாடகைக்கு இப்படி எல்லாம் ஒரு நெருக்கடி கொடுக்க கூடாது அப்படின்னு கண்டிச்சோம். ஆனா இப்போ உன் சாதிய வன்மை வெளிப்படும் போது அவர்கள் செய்து சரிதான் படுது.
இல்ல அவங்க மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்ன நடந்திருக்கும்னா யாராவது கொடுத்த பிரஷர் அப்படின்றத நீங்க பாக்குறீங்களா?
நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம எவன் கொடுத்தானோ எது கொடுத்தானோ, நீ இப்ப அடையாளப்பட்டு போயிட்ட, அசிங்கப்பட்டு போயிட்ட, அம்பலப்பட்டு போயிட்ட, இதானே உண்மை, அவ்வளவுதான். நீ அப்படி போக வேண்டியதுதான். உன் பக்கம் இனி இது வரைக்கும் ஒரு பெண் என்று கூட பாராம நாங்க நின்னோம். நம்ம தங்கச்சின்னு நினைச்சு நினைச்சோம். நீ என்ன சாதி என்ன வன்மம் என்ன கர்மம் தெரியாது எங்களுக்கு. ஒரு பாடகி ஒரு தங்கச்சி அப்படி பார்த்தோம். இப்ப நீ என்ன பண்ற, சாதிய அழுக்கு உன் மனசுக்குள்ள நிறைய இருக்கு, அதை அகற்றிடுங்க. இதுதான் நம்ம கொடுக்குற கருத்து.